ஏங்க, இந்த வாழ்க்கைய பற்றி என்னங்க நினைக்கிறீங்க?
இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அம்ட்டு தான் இந்த வாழ்க்கை.
ஏங்க, மனிதனின் மனநிலைய பற்றி என்னங்க நினைக்கிறீங்க?
வானிலையை விட அதிவேகமாய் மாறுகிறது மனிதனின் மனநிலை.
ஏங்க இருந்தால் யார போல இருக்கணுங்க?
தண்ணீரை போல இருங்கள். அதனால் ஒதுங்கி செல்லவும் முடியும், உடைத்தெறியவும் முடியும்.
ஏங்க, நம் பிரச்சனைக்கு மற்றவர்களால் தீர்வு தர முடியுமாங்க?
நம் பிரச்சனைக்கு மற்றவர்களால் ஆறுதல் மட்டுமே தர முடியும். அதற்கான தீர்வு நம்மிடமே உள்ளது.
ஏங்க, எதிரிக்கும் துரோகிக்கும் என்னங்க டிஃபரண்ட்?
உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன பலவீனத்துடன் மோதுபவன் துரோகி.
ஏங்க, மதிப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் என்னங்க டிஃபரண்ட்?
தன் மதிப்பே தன்னை உயர்த்தும் மற்றும் தன்னம்பிக்கையே தன் வாழ்க்கையை உயர்த்தும்.
ஏங்க, நட்பில் எதிர்பார்ப்பு இருக்கலாமாங்க?
நட்பில் எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனால் நட்பே எதிர்பார்ப்பா இருக்கக்கூடாது.
ஏங்க, விடைகள் தெரிந்த அறிவு வளருமாங்க?
சிறப்பான விடைகளை விட சிந்திக்க வைக்கும் வினாக்களே அறிவை வளர்க்கும்.
ஏங்க, தோல்விகளை வெல்றதற்கு மருந்து எதனா இருக்காங்க?
விடாமுயற்சி தான் தோல்விகளை வெல்லும் ஒரே மருந்து.
ஏங்க, வாழ்க்கையில வெற்றிய தோல்விய பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வாழ்க்கை வாழ்வதற்கே, வெற்றியை தேடுறதுக்கே, தோல்வி பயப்படாம எதிர்கொள்றதுக்கே.
ஏங்க, கோபத்துல தூக்கி போடுறவங்கள என்னங்க சொல்ல போறீங்க?
கோபத்துல கண்டதை தூக்கி போடுறதை விட அந்த கோபத்தையே தூக்கி போடுங்கள்.
ஏங்க, பொறுமை எந்த விஷயத்துல முக்கியங்க?
பொறுமை மிக அவசியம், வார்த்தையில, வாழ்க்கையில், வாகனத்தில்.
ஏங்க, அமைதியா இருந்தா நல்லதாங்க?
அமைதியா வளரும் மரம் தான் நிழ பெரிதா தரும். அதனால் எப்பவும் அமைதியாக இருங்கள்.
ஏங்க, வாழ்க்கை இருளாவே இருந்துருமாங்க?
இருளாக வாழ்க்கை என்றுமே இருந்து விடுமோ என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான்.
நீங்க கருத்து என்ன சொல்ல போறீங்க?
வருடங்கள் முன்னேறுவது போல் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் திறமையும் முன்னேறட்டும்.
ஏங்க, இங்க நிரந்தரமாக என்னங்க இருக்கு?
நிரந்தரமாக ஒன்றுமே இல்லை. இவ்வுலகிலெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும்.
இப்ப மக்கள் கிட்ட என்னங்க கேட்க போறீங்க?
மறக்காம லைக், Subscribe பண்ணிடுங்க மக்களே.